தமிழ் முறையின் அக்குபஞ்சர் தொடர்ந்து பார்த்து வருகிற அன்பர்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, மருத்துவர்களே, ஆன்மீக அன்பர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகின்றேன். இந்த ஏழு சக்கரங்கள் புத்தக அறிமுகத்தின் இரண்டாவது பகுதியை இங்கு இப்பொழுது உங்களுக்கு தருகிறோம். இதனுடைய தலைப்பு டிங் டாங். அத ரெண்டு. இப்ப டிங் டாங்னு சொல்றோம், இன் யாங்னு சொல்றோம், ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொன்னோம்னா, இன்னுன்னா நல்ல ரத்தம் மேல போறது, யாங்கன்னா நல்ல ரத்தம் கீழே இறங்குறது. இப்ப ஒரே ஓட்டத்தை ரெண்டு இதா வசதியா பிரிச்சிருக்காங்க. அதே போல நம்ம இங்க நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு இடத்துல டிங்கு அடிச்சாதான் இன்னொரு இடத்துல டாங் அடிக்க முடியும். இதான் கருத்து. இப்ப லிவர் அப்படிங்கிறது வந்து கட்டவரல்ல இருந்து வந்து ஏறி உடம்புல வந்து அதுக்கு பிறகு நுரையீரல எழுப்புனாதான் கால் கட்ட விரல்ங்கிறது இங்க வரும். ரெண்டுமே இன்னுதான். ஆனா கால் கட்ட விரல்ல இருந்து புறப்படுறத டிங்குன்னும், அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கட்ட விரலுக்கு இன்னொரு இடத்துல இருந்து புறப்பட்டு வருது. அது வந்து இந்த தோள்பட்டை எல்யூ ஒன் இங்க இருந்து புறப்பட்டு வந்து இங்க வருது. இதை டாங்குன்னு சொல்றோம். இப்ப இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பன்னெண்டு இருக்கு. இப்ப எல்லாரும் எல்யூ ஃபைவ்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் தான் வேலை செய்யும். நீங்க லிவர் எட்டு அப்படிங்கிற அந்த புள்ளிய நீங்க முழுக்க தூண்டி விட்டு அதுக்கு பிறகு இந்த இடத்துல எல்யூ ஃபைவ் அப்படிங்கிற ஊசியை நீங்க வச்சீங்கன்னா நல்லா வேலை செய்யும். ஏன்னா இங்க டிங்கையும் தூண்டிட்டீங்க, டாங்கையும் தூண்டிட்டீங்க. இப்ப இதே போல இறங்கு ஓட்டத்துல பாத்தீங்கன்னா லிஸ்ட் லார்ஜ் இன்டெஸ்டின் ஸ்டொமக். இப்ப இந்த லார்ஜ் இன்டெஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கட்ட விரல்ல இருந்து இறங்குது. இதுல ஒரு என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு சொன்னோம்னா, லார்ஜ் இன்டெஸ்டின் வந்து பெருங்குடல் இப்படி வருது. கையை நீங்க மான்கொம்பு மாதிரி இப்படி வச்சீங்கன்னா அந்தாண்ட பக்கமா சிறுகுடல் வருது. இப்ப நடுவுல இருக்கிற நாலாவது விரலையும் எடுத்துட்டீங்கன்னா இது வழியா மூவப்பு மண்டலம் சுரப்பு மண்டலம் அப்படிங்கிறது வருது. இப்ப இந்த மூணு விரல் இது எவனோ ஒருவன் வாசிக்கிறான்ங்கிற மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எண்ணங்களையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற ஆக்சிஜனையும் எடுத்துக்கொண்டு இந்த மூணு நுழையுது. இதான் நம்ம வந்து மூணையும் சக்கரம் போட்டிருக்கோம். அது வந்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். பிரபஞ்சத்திலிருந்து பலவிதமான சங்கதிகளை வாங்கி உள்ள கொண்டுகிட்டே வந்துட்டு இருக்கும். இப்ப இந்த மூணு எங்க இறங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூணு முதல்ல தலைக்கு போயிடும். தலையில வந்து கண்ணுல வந்து ப்ராசஸ் ஆகும். அந்த மூணும் வந்து இதுல இருந்து தொடங்கும். இது கால் பிளேடர், இந்த கால் பிளேடர் காலில் இறங்கும். நடுவில் இருக்கிறது ஸ்டொமக், இது காலில் இறங்கும் வெட்டி வரல. இந்த இடத்துல இருக்கிறது வந்து யூரினல் பிளேடர், இது கால் சுண்டு வரல இறங்கும். ஆக இந்த மூணு சக்கரம் இங்க தொடங்கி மூணு சக்கரம் முடிவு காலில் வரும். இப்ப நீங்க எல்லா மிருகங்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதையும் ஊனி காலையும் ஊனி நடக்கிறப்ப இந்த அதிர்வுல பிரபஞ்சம் உள்ள வரும், காலில் இருக்கிற அதிர்வுல கீழே போயிடும். ரெண்டுமே சமமா பயன்படுத்தும். மனிதன் காலை பயன்படுத்துற அளவுக்கு கையை பயன்படுத்துறது இல்லை, கையை பயன்படுத்துற அளவுக்கு காலை பயன்படுத்துறது இல்லை. அப்ப அவனுக்கு ஏகப்பட்ட நோய்கள் இந்த இடையில இறங்காம இருக்கு. ஸ்டொமக் இறங்காது, பல இடத்துல நிற்கும். யூரினல் பிளடர் இறங்காது, பல இடத்துல நிற்கும். கால் பிளடர் பல இடத்துல நிற்கும். இதை இறப்பைம்போம். இது உணர்வுகளால் ஆனது, இது உழைப்பினால் ஆனது. இது இந்த யூரினல் பிளாடர் அப்படிங்கிற சிறுநீர்ப்பை ஓட்டம். இது எண்ணத்தினால் ஆனது. எது? கால் பிளடர் என்கிற பித்தப்பை. யூரினல் பிளாடர் உழைப்பு, இது உணர்வு. இந்த பகுதி வந்து ரெண்டுத்தையுமே ரிப்பேர் பண்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்களின் அடிப்படையில் இயங்குகிறது. இப்ப யூரினல் பிளாடர் இங்க இறங்குது எட்டுங்கில் பன்னெண்டு, கால் பிளாடர் கடைசியா இறங்கணும் பன்னெண்டுங்கில் பன்னெண்டு, இந்த இடத்துல நாலுங்கில் பன்னெண்டு ஸ்டொமக் இறங்கணும். இப்ப இதுக்கு வந்து கீழேந்து டிங்க அடிச்சாதான் மேல போகும் டாங். அந்த இதை பொறுத்த அளவுக்கு லார்ஜ் இன்டெஸ்டின் டிங்க அடிச்சாதான் டாங் இறங்கும். ஆக லார்ஜ் இன்டெஸ்டினை பொறுத்து தான் ஸ்டொமக், ஸ்மால் இன்டெஸ்டினை பொறுத்து தான் யூரினல் பிளாடர், சுரப்பாகிய ட்ரிபிள் வார்மரை பொறுத்தது தான் கால் பிளேடர். ஆக இந்த டிங் டாங் போட்டோம்னா எது முன்னாடி எது பின்னாடி அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு பிறகு இதனுடைய ஓட்டத்தை நம்ம வந்து சொல்றோம். அந்த ஓட்டத்தை சொல்றப்ப இந்த வந்து ஒன்னொண்ணுமே ஒவ்வொரு எண்ணிக்கையுமே எட்டு வடிவத்தை கொள்கிறது. இப்பொழுது டிங் டாங் என்கிற கருத்தை பார்ப்போம். இது எப்படி இயங்குது அப்படின்னு சொன்னோம்னா, கால்லேருந்து வந்து லிவர் வந்து கையில வந்து முடியுது. அந்த மாதிரி மூன்று அமைப்பு இருக்கு. கட்டை விரல்லேருந்து கல்லீரல் எழும்புது, கட்டை விரலுக்கு இந்தாண்ட பக்கத்துல இருந்து மண்ணீரல் எழும்புது, அதுக்கப்புறம் பாதத்தினுடைய அடியிலேருந்து கிட்னி எழும்புது. இதெல்லாம் வந்து ஒரு பிறைக்குள் பிறை வடிவமாக இந்த சி அப்படிங்கிற அமைப்புல வந்து இயங்குது. இதுல வந்து இந்த எட்டுங்கிற கருத்தையும் நம்ம வந்து இதுல நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது ஏற்கனவே பேசியிருந்தாலும் இந்த இடத்துல டிங்டாங் கருத்தை நம்ம வந்து விவரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திசைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிழக்கு, நேர் இருக்க மேற்கு, அதுக்கப்புறம் மேல வடக்கு, கீழே தெற்கு நாலு. இதுல அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது தான் ஈசானிய மூலை, வடமேற்கு அப்படிங்கிறது பல விஷயங்கள் உள்ள வர்றது. இதெல்லாம் ஆப்போசிட் தொடர்புல இங்கேருந்து வர்றது பித்தப்பையில வந்து உட்காந்துரும். கல்லீரலும் காற்றும் அப்படியே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சே இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற மண்பூதம் ஈசானிய மூலையில கொண்டு கொண்டு போய் வைக்கும். ஒரு ஆள் குண்டாகிறாங்க, உள்ளா ஒல்லி ஆகுறாங்கன்னா இந்த குடுக்கல் வாங்கல விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அதே போல கிட்னிக்கான வலு வந்து ரத்த ஓட்டத்துல தான் வருது. ரத்த ஓட்டத்துல வலிமை பண்ணாலே கிட்னியை வலிமை பண்ணலாம். ஆக இப்ப இதுல வந்து எட்டு நம்ம சொன்னோம்னாலும் ஏழு தான் நிரம்புது. ஒரு இடம் வேக்கண்டா உள்ள வர்றதுக்கான வழி வந்து இருக்கு.
இப்ப இதெல்லாம் ஆன்மீக விஷயத்துல ரொம்ப முக்கியம். வெளியில என்ன விஷயங்கள் இருந்தாலும் நீங்க என்ன செய்யணும், ஒரு கவசம் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் உள்ள விட்டீங்கன்னா உணர்ச்சி வசப்படாம அது ஒரு விஷயத்தையும், ஒருத்தர் கோவப்பட்டு திட்டாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிறது நடக்கல, அதை என்ன காரணம்னு பாக்குறதோட நம்ம நிப்பாட்டிக்கணும். இது மாதிரி பலவிதமான தத்துவங்களை இந்த எட்டு அப்படிங்கிறத இதை வச்சுதான் வாஸ்து பிறந்திருக்கு. இப்ப நம்ம பாடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, லிவர் அப்படிங்கிறது அப்படியே சுருண்டு அந்த ஈசானிய மூலையில போய் நிக்கிது. எட்டுங்கிற இடத்துல முட்டியில வந்துருச்சுன்னா ஒன்பதுல இருந்து மிச்ச புள்ளி எல்லாம் ஈசானிய மூலையில போய் அதனுடைய வலிமையில தான் காற்று மண்டலம் திரும்பி வரணும். இப்ப இந்த கொரோனா டயத்துல வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோம்னா, நமக்கெல்லாம் ஊசி பெரியவங்களுக்கு, ஆனா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா சத்துள்ள உணவுகள், கல்லூரி பள்ளிக்கூடத்துல சத்துள்ள உணவு கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? லிவரை வலிமை பண்ணாதான் அவங்களுக்கான காற்று திரும்பி வரும். இதான் லிவ்லூ தத்துவம். இப்ப இதே போல மூணு தத்துவம் வந்துருது. மண்ணில் நல்லா இருந்தாதான் காற்று நல்லா இருக்கும். இதே சீக்குள் சி டிங் டாங். அப்ப டிங்குன்னா மண்ணில் நீங்க வலிமைப்படுத்தணும். அப்புறம் ஒருத்தருடைய மனம் நல்லா இருக்கணும்னா கிட்னி நல்லா இருக்கணும். கிட்னி பாதை கரெக்டா இருந்தா தான் பெரிகார்டியம்ங்கிற மனம்ங்கிற பாதை சரியா இருக்கும். அதுவும் அந்த சிக்குள்ள சி. இப்ப என்ன ஒரு வினோதம் பாருங்க. இதே இது யாங் வர்றப்ப காற்றுல ஒரு சுழற்சி நடந்து அது அப்படியே நீருக்குள் புகுந்து கல்லீரலுக்குள் புகுந்து அதுக்கு பிறகு நெருப்புக்குள்ள பூந்து மண்ணுக்குள்ள வந்து வளைஞ்சு ஈசானிய மூலையை தொட்டுட்டு மறுபடியும் அதே அந்த ஆணா வடிவத்துல திரும்பி காற்று மண்டலத்துக்கு போகுது. இந்த ஒரு அதிசயத்துலதான் அந்த ஆணாங்கிற வடிவம் வருது. தமிழ்ல இருந்து இந்த ஆணாங்கிற வடிவம் இருக்கு. இந்த ஒளி எல்லா மொழிகளுக்கும் முதல் ஒளியாக இருக்கிறது. ஆக பிரபஞ்சத்திலிருந்து தான் நமக்கு சக்தி உள்ள வருதுங்கிறத இந்த ஆணா வடிவம் நமக்கு வந்து காட்டுது. இந்த ஒளியை எழுப்புறது வந்து கல்லீரல் அந்த காற்று மண்டலத்திலிருந்து அதை எழுப்புது. அதோட சக்தி தான் இங்க வந்து இயங்குது. இப்ப இந்த வடிவத்துல லார்ஜ் இன்டெஸ்டின் இங்க உள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா எல்ஐ டூ இந்த இடத்துல சிறுநீரகத்துக்கு வந்து சிறுநீரகத்திலிருந்து கல்லீரலுக்கு வருது. இதை நம்ம வேடிக்கையா என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, காட்டு மண்டலம் வெள்ளசாமி, இது நீலா அல்லது கருப்பு சாமி, எது சிறுநீரகம், இந்த ரெண்டும் சேர்ந்து மூணாவது கல்லீரல் என்கிற ஆசாமியை அமைக்கிறது. ஆக இந்த மூன்றுகளையும் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இந்த லிஸ்ட் வந்தாலும் இந்த மூணு இடத்துலயுமே ஆக்சிஜன் இருக்கணும். வெள்ளச்சாமி எல்லாமும் சிறுநீரகம் நல்லா இருந்தா அதுக்குள்ள தாண்டி வரணும், அது கருப்பு சாமி. இந்த இடத்துல மூணு கல்லீரல் புள்ளி இருக்கு. இந்த மூணு கல்லீரல் புள்ளியுமே ஆசாமி, உங்களுடைய சொந்த ஆகாயம். ஆக அந்த கருத்து வந்து இந்த இடத்துல வருது. ஆக இதுல ஈசானிய மூலையில நுழைஞ்சுதான் திரும்பி வருது. இந்த இது கொஞ்சம் எளிமையா வந்தாலும் இது ஈசானிய மூலையில போய் மாட்டிடுச்சுன்னா வெளியில வராது.
இப்ப லார்ஜ் இன்டெஸ்டின்ங்கிறது ஒரு சிக்கல்ல வந்து மாட்டிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டொமக்கு எந்த காலத்திலையும் திரும்பி வெளியில வராது. அப்ப செரிமானமின்மை என்பது வரும். செரிமானமின்மைன்னா அந்த இடத்துல மட்டும் கோளாறு கிடையாது, அதுக்கு முன்னாடி உள்ளது. இதே போலதான் மிச்சம் ரெண்டு படங்கள். இதுல எப்படி அமையுதுன்னு சொன்னோம்னா, சிறுகுடல்ல இருந்து நல்ல ரத்தம் புறட்டு ஒரு சுத்து சுத்தி ஈசானிய மூலைக்கு போகணும். போனாதான் கருப்பு ரத்தம் அப்படிங்கிற யூரினல் பிளடர் வந்து திரும்பி வந்து இறங்க முடியும். இது காதுகிட்டயே எஸ்ஐ பத்தொன்பதுங்கிறது நின்றுச்சுன்னா காது இரைச்சல். ஆக உங்களுக்கு ஈசானிய மூலையில உள்ள புள்ளிகளும் இந்த பஞ்சபூத புள்ளிகளுக்கு மேல உங்களுக்கு தெரிஞ்சாகணும். அப்பதான் சில நுட்பமான வியாதிகள், காது கேளாமை, காது இரைச்சல், காதில் சீழ்வடிதல், இதெல்லாம் வந்து நல்ல ரத்தம் குறையிறது. அதே போல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா புள்ளி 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 புள்ளியா இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க ஹாஸ்டல்ல சாப்பிட்றாங்க, அம்மாட்ட சாப்பிடல, போதுமான ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆக இது போல இந்த ஈசானிய மூலையை புரிஞ்சுக்கணும். இங்க ஒரு ஓட்டம் முடிஞ்சு அதுல இருந்து தான் அடுத்த ஓட்டம் புறப்பட முடியும். ஆக யூரினல் பிளடர்ல நீங்க முதுகு வலி, அது இப்ப அது வரிசையா எடுக்கணும்னு வச்சுங்களேன், தலைவலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, நடுமுதுகு வலி, லம்பாரு, சேக்கரலு, சயாட்டிகா, மூட்டு, கால் மசில்ஸு, பாத வலி எல்லாமே சிறுகுடல்ல நல்லா ரத்தம் இல்லைங்கிறத காட்டுது. அதை வலிமை பண்ணாதான் நீங்க அடுத்ததை வலிமை பண்ணுவோம். இதே போலதான் அடுத்தது பித்த பையனா எண்ணங்கள்ட்ட ஏகப்பட்ட கோளாறும் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுக்கு என்ன மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவப்ப மண்டலம், சுரப்பு மண்டலம். சுரப்பு மண்டலம் சரியானபடி கையாளல, பித்தம் வந்து ஏறிடுச்சு. இப்ப பித்தப்பை கல்லுல வந்து ஏ சார் பித்தப்பையில கல் இருக்கு, எத்தனை நாள் எடுப்பீங்க, எத்தனை வாரத்துல எடுப்பீங்கன்னா என்ன, பன்னெண்டு உறுப்புல பதினோரு உறுப்புலையும் கோளாறு இருக்கு, எண்ணங்கள்லையும் கோளாறு இருக்கு. நீங்களும் ஒத்துழைச்சாதான் எடுக்க முடியும், நாங்களும் ஒத்துழைக்கணுமா அப்படின்னு சொல்லலாம் கேட்கிறாங்க. ஆனா பாடத்தை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் முதல்ல ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணத்துக்கு இன்னொரு காரணம் இருக்கும். இப்படி காரணங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். டிங்காங் என்பது ரெண்டு ரெண்டா புரிஞ்சுங்க. இது இப்போ வந்து ஆறு டிங்டாங் இருக்கு, அஞ்சு விரல் இருக்கு, இங்க ரெண்டு ஓட்டம் இருக்கிறதுனால ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஆக இதுதான் அந்த டிங்டாங் அப்படிங்கிற ரெட்டை தத்துவம். வணக்கம். அக்குபஞ்சர் அறிந்த நண்பர்களே, தமிழ் விரும்பிகளே, உடல்நலம் அக்கறை உள்ளவர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் அக்குபஞ்சரை மேற்கொண்டு தெரிந்து கொள்ள விரும்பினால் அக்குபஞ்சர் வகுப்பு சென்னை அடையாறில் மாதந்தோறும் நான்காம் சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் போன் செய்து கேட்டுக்கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். அதிகபட்சம் பதினைந்து பேர் மட்டும் அந்த வகுப்புக்கு வரலாம். மேலும் புத்தகங்களை வாங்க வேண்டுபவர்களும் சென்னைக்காரர்கள் நேரில் வந்து வாங்கலாம் அல்லது அஞ்சலிலும் வாங்கலாம். வகுப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், புத்தகத்தையும் வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம். ஆசானா மதியழகன்.